Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இயேசுவையே இன்னும் கிட்டிச் சேருங்கள். ஆதார வசனம் யோவான் 1ஆம் அதிகாரம் 45-46. பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாய பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்க தரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். இன்றைய தியான வாக்கியம் வந்து பார். தேவ மக்களே, நாத்தான்வேலுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் மறுத்து பேசினாலும் சரி போய்த்தான் பார்ப்போமே என்று வந்தான். இயேசு நாத்தான்வேல் தம்மிடத்தில் வரக்கண்டு, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அவனுடைய நிகழ்கால தன்மையை காட்டினார். என்னை எப்படி அறிவீர் என்றான். பிலிப்பு உன்னை அழைக்கிறதுக்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை கண்டேன் என்று அவனுடைய கடந்த கால நிலையை சொன்னார். நாத்தான்வேல் இப்போது புரிந்து கொண்டார். ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். மிக அருகில் வந்தான். இயேசு அவனுடைய நிகழ்கால கடந்த காலத்தை சுட்டி காட்டினார், ஏற்றுக்கொண்டான். உடனே அவனுடைய எதிர்காலத்தை சொன்னார். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். யோவான் 1ஆம் அதிகாரம் 47-50 வரை வாசித்து பாருங்கள். லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் சகேயு என்ற ஒரு ஆயக்கார தலைவனை மனுஷனை நாம் பார்க்கிறோம். அவன் ஆயக்காரனுக்கு தலைவனும் செல்வந்தன். அவன் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு இவர் எப்படிப்பட்டவர் என்று பார்க்க ஆசை கொண்டான். ஆனால் அவன் குள்ளன். இயேசுவை சுற்றி எப்போது திரள் கூட்டம், பார்க்க முடியாது. இதுக்கு அவன் ஒரு முயற்சி எடுத்தான். அவர் வருவதற்கு முன்னதாகவே அவர் வரும் வழியிலே ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். இயேசு சரியாக அந்த இடத்திற்கு வந்ததும் அண்ணாந்து பார்த்து பெயர் சொல்லி அழைத்து, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். எத்தனை ஆசீர்வாதம் பாருங்கள். சும்மா பார்க்கத்தான் போய் உட்கார்ந்தான். அவன் இயேசுவோடு நடந்து போகையில் அவர் ஒன்று கேட்கவில்லை, அவனே அறிக்கை செய்கிறான். என்னென்ன செய்ய போகிறேன், தான் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சொன்னான். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் காணப்படும் சமாரிய ஸ்திரீ தண்ணீர் மொண்டு கொள்ள யாக்கோபின் கிணற்று அருகே வந்தாள். அங்கே இயேசு அமர்ந்திருந்தார். தாகத்துக்கு தண்ணீர் தா என்றார். பின் நடந்த சம்பாஷனை படித்து பாருங்கள். இயேசு அவளுடைய சந்தேகங்களை குற்றப்படுத்தவில்லை. அவளுடைய கடந்த கால நிகழ்கால வாழ்வை குறிப்பிட்டார். அவள் உடனே குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள் ஓடி, ஒருவர் நான் செய்ததையெல்லாம் சொன்னார், வந்து பாருங்கள், அவர் மேசியாவோ என்று ஊரையே அழைத்து வந்து விட்டாள். மேற்சொன்ன 3 சம்பவங்களிலும் எல்லாருக்கும் சந்தேகங்கள் இருந்தது, மறுப்பு இருந்தது, எல்லாருக்கும் போல. ஆனால் அவர் ஒரு முயற்சி எடுத்தார்கள். நாம் எவ்வளவு பயபக்தி உள்ளவர்களாக இருந்தாலும், விசுவாசத்தில் உறுதியாக இருந்தாலும் நமக்கு இப்படிப்பட்ட தளர்வுகள் வரத்தான் செய்கின்றன. ஆனால் இவர்கள் தங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை இழக்கவில்லை.
எல்லா பிரயாசத்திற்கும் பிரயோஜனம் உண்டு. சபையில் பிரேயர் மீட்டிங் நடக்கிறது, இல்லை பக்கத்து வீட்டில் பிரேயர் மீட்டிங் வைத்துள்ளார்கள், அழைப்பு பெற்றிருக்கிறீர்கள், இல்லை விசேஷித்த ஆராதனை சபையில் நடக்கிறது என்றால் முடிந்த அளவிற்கு அதை அலட்சியப்படுத்தாமல் கலந்து கொள்ளுங்கள். யாருக்கு தெரியுங்க, அந்த இடத்தில் அல்லது இது போன்ற செய்திகளை தினமும் கேட்கும்போது பிரேயர் மீட்டிங் இயேசு உங்களோடு இடைவிட திட்டம் வைத்திருப்பார். அந்த இடத்தில் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது, இந்த போன்ற செய்திகளை நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்களுக்கு சரீர விடுதலை, ஆத்ம விடுதலை கிடைக்கும். பல நாள் ஜெபித்த ஜெபத்திற்கு அன்று இன்று ஏன் இன்று கூட பதில் கிடைக்கலாம். ஒன்றை கூட விட்டு விடாதீர்கள். கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறிதோ பெரிதோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய சந்தர்ப்பத்தான் ஒன்றுமில்லை. ஆண்டவரை அறிய, அவரோட கிட்டி சேர கிட்டி சேர எந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய முயற்சியும் பிரயாணமும் ஆர்வமும் உள்நோக்கி இருக்க வேண்டும். ஒரு ஒரு ஸ்டெப் இயேசுவை நோக்கி ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்க வேண்டும். அன்று நடந்தது இன்று எப்படி? உள்நோக்கி இயேசுவை நோக்கி நடக்க நடக்க அவிசுவாச எண்ணங்கள், அவிசுவாச வார்த்தைகளை விட்டுவிட வேண்டும். அது போய்விடும். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். எபேசியர் 4:29. ஆண்டவரிடம் கிட்டி சேர வரும் பொழுது கெட்ட வார்த்தை வரக்கூடாது. இது குழாய் இடையில் சண்டை வந்தால் பெண்கள் பேசுகிறார்கள், அதுவல்ல. விசுவாசத்தை குலைக்கும் வார்த்தைகள், மற்றவர்களை சோர்ந்து போக செய்யும் மனமடிவாக்கும் வார்த்தைகள், உங்களையே சோர்வுக்கு உள்ளான வார்த்தைகள், எண்ணங்கள், இவைகளை விட்டுவிட வேண்டும் முழுவதுமாக. நீங்கள் செலுத்தும் ஸ்தோத்திர பலிகள், துதி பலிகள் எல்லாம் மனதார உணர்ந்து செலுத்த வேண்டும். இயேசுவின் குரலை இன்று நான் கேட்பேன் என்ற ரீதியில் ஜெபம், வேதம் வாசித்தல் இருக்க வேண்டும். அவரை நோக்கி நடக்கும்போது வேண்டாத சுமைகளை கொண்டு செல்ல இடமில்லை. வழி குறுகலானது, பாதை நெருக்கமானது. எல்லா வெறுப்பு, கசப்பு, மனமேட்டுமை, அடுத்தவரிடம் எதிர்பார்ப்பது, சந்தேகம், பயம், மன்னிக்காத தன்மை முழுவதையும் கலற்றி தூர எறிந்துவிட்டு திறந்த மனதோடு குழந்தை போல அமர்ந்து ஆராதிங்க. உங்களுடைய ஆராதனை பிரமாதம் இருக்க வேண்டும் நினைக்காதீர்கள். அந்த பிரமாதம் உள்ளவர் நீங்கள் எப்படி பேசினாலும் கேட்டுக்கொள்வார். சகேயுவை கூப்பிட்டது போல் உங்களை அழைத்து பேசுவார். அவர் உங்களோடு பேசும்போதே சகலமும் உங்களுக்குள் உண்டாகும். ஹல்லேலூயா. ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படும். ஹல்லேலூயா. ஜெபித்து முடிந்ததும் பழையபடி அந்த விட்ட குப்பைகளை எடுக்காதீர்கள். எந்த வினாடியும் கர்த்தர் என்னோடு பேசுவார் என்ற மனநிலையிலேயே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை பொறுப்புகளை அவருக்காக செய்யுங்கள். அவர்தான் உங்களை அழைத்து கொடுத்தார். இதுதான் உண்மை. இப்படி தினந்தோறும் முன்வைத்த காலை பின் வைக்காமல் உறுதியாய் அவரை நோக்கி நடவுங்கள். எல்லாவற்றையும் அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற சிந்தை உங்களில் எப்பவும் இருக்கட்டும். நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள். உங்கள் சூழ்நிலை பிரகாசம் அடையும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, தினமும் உம்மை நோக்கி கிட்ட கிட்ட அணுக ஆசை, பலந்தாரும் கிருபைதாரும். அவ்வப்பொழுது சோர்ந்து விழுந்து விடுகிறோம்.
உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடைந்தன, வெட்கப்படவில்லை என்ற வாக்கியம் நிறைவேற போறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.